பிரியமான சகோதரனே சகோதரியே, உதறி விட்டு வெளியே வா. நிறைய விஷயத்தை உதறி விட்டு வெளியே வான்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு, தூசியை உதறி விட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே உன் கழுத்துள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசிட்டு இருக்காரு. நிறைய தூசி, நிறைய கட்டுகள், நிறைய இருள், இதெல்லாம் உங்களை பிடிச்சி வாட்டிக்கிட்டு இருக்குல்ல. வெளியே வர முடியாம, சில விஷயத்துல சிக்கி கொண்டு ஜோம் பண்ண முடியாம, அந்த அபிஷேகத்தை உணர முடியாம, ஆண்டவரோடு பேச முடியாம, நிறைய தடைகள், நிறைய பாரங்கள், யார் யாரெல்லாம் பேசின தேவையில்லாத அவிசுவாசம்லாம் நம்மளை வந்து நெருக்கி வாழ விடாம தடை பண்ணிட்டு இருக்குல்ல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ தைரியமா இரு, நீ தூசியை விட்டு எழும்பி மட்டும் வந்துரு, தைரியமா உன்கிட்ட இருக்கிற எல்லா பாவ கரைகளை தூக்கி தூர போட்டு வீசி எறிந்து விட்டு வா. அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, இதோ நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன்னை நான் ராஜாவா மாத்துவேன், நீ விரும்பினது உன் கையில வரும், நீ விரும்புகிறதை காட்டிலும் அதிகமானதை உனக்கு நான் செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் சகோதர சகோதரி உன்னோடு தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.